அனைவருக்கும் வணக்கம். 500 ரூபாய் முதலீடு செய்தால் 35,000க்கு மேல் கிடைக்கக்கூடிய குழந்தைகளுக்கான ஒரு சூப்பரான போஸ்ட் ஆஃபீஸ் திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே நல்ல பழக்கவழக்கங்களை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் வளர்ந்த பிறகும் அவற்றை பின்பற்றுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதில் நிதி ஒழுக்கம் மிக முக்கியமான ஒன்றாகும். பணத்தை எப்படி செலவிடுவது, எப்படி சேமிக்க வேண்டும், எப்போது முதலீடு செய்ய வேண்டும் என்பதற்கான அடிப்படை விழிப்புணர்வை குழந்தைகளுக்கு குறைந்த வயதிலேயே ஏற்படுத்துவதும் அவசியம். பொதுவாக பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்த வீட்டில் இருக்கும் உண்டியலில் பணம் சேமிக்க சொல்வார்கள். ஆனால் உண்டியல் என்பது பணத்தை வைத்து விடுவதற்கே பயன்படும். அதில் வட்டி கிடையாது, கூடுதல் நன்மை எதுவும் கிடையாது. அந்த வகையில் தபால் அலுவலகம் குழந்தைகளுக்காக அற்புதமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. ஒவ்வொரு மாதமும் 500 ரூபாய் முதலீடு செய்வதன் மூலம் வட்டியுடன் சேர்த்து 35,000க்கு மேல் சம்பாதிக்கலாம். இதில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான தொகையை டெபாசிட் செய்ய வேண்டும். முதிர்வு தொகையும் வட்டியும் கிடைக்கும். அத்தகைய சூழ்நிலையில் குழந்தைகள் தங்களுடைய டெபாசிட் தொகை அதிகரிப்பதை காணும்போது அவர்களின் மகிழ்ச்சி வித்தியாசமாக இருக்கும். மாதத்திற்கு 500 ரூபாய் டெபாசிட் செய்வதன் மூலம் நீங்கள் 35,000 ரூபாய் வரை பெறலாம். வங்கிகளிலும் தொடர் வைப்பு வசதி உள்ளது. இது வெவ்வேறு காலகட்டங்களுக்கு ஏற்றது. ஆனால் தபால் அலுவலக தொடர் வைப்பு தொகையானது 5 ஆண்டுகளுக்கு மட்டுமே. ஆனால் இது நல்ல வட்டியை அளிக்கிறது. உங்கள் குழந்தைகளின் சிறந்த சேமிப்பிற்காக தபால் அலுவலக தொடர் வைப்பு தொகையில் முதலீடு செய்ய தொடங்குங்கள். தபால் அலுவலக தொடர் வைப்பு தொகையின் நல்ல விஷயம் என்னவென்றால் அதை மாதத்திற்கு 100இலிருந்து கூட தொடங்கலாம். அதிகபட்ச வைப்பு தொகைக்கு வரம்பும் இல்லை. தற்போது இந்த தொடர் வைப்பு தொகைக்கு 6.7% வட்டியும் வழங்கப்படுகிறது. மாதந்தோறும் 500 ரூபாய் டெபாசிட் செய்ய வருடத்திற்கு 6,000, 5 ஆண்டுகளில் 30,000 டெபாசிட் செய்யப்படும். இதற்கு 6.7% வட்டியும் கிடைக்கும். இது 5,681 ரூபாய் ஆகும். முதிர்ச்சியில் உங்களுக்கு 35,681 ரூபாயாக இது இருக்கும். அதே நேரத்தில் இந்த தொகை உண்டியலில் டெபாசிட் செய்யப்பட்டால் 30,000 ரூபாயாக மட்டுமே கிடைக்கும். வட்டியில் எந்த பலனும் உங்களுக்கு இல்லை. நீங்கள் எந்த தபால் அலுவலக கிளைக்கும் சென்று குழந்தையின் பெயரில் ஒரு தொடர் வைப்பு கணக்கை நீங்கள் திறக்கலாம். இந்த கணக்கை குழந்தையின் தாய் அல்லது தந்தையின் பெயரில் கூட திறக்கலாம். இதை தவிர 10 வயதிற்கு மேற்பட்ட மைனர் ஒருவர் தனது சொந்த பெயரிலேயே ஒரு கணக்கையும் திறக்கலாம்.